கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள் எதிலும் நிறை குடமாக திகழக்கூடியவர்கள். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டில் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். வேலை வாய்ப்பு ரீதியான விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. எதிலும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். உங்களது வாழ்க்கையில நீங்கள் எந்த கல்வி தகுதியை பெற்றிருந்தாலும், எந்த பொருளாதார ரீதியான உயர்வை பெற்றிருந்தாலும், எவ்வளவு எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருந்தாலும்.
யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுணோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது.
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்ப ராசி பக்த கொடிகளே, கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள் எதிலும் நிறை குடமாக திகழக்கூடியவர்கள். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டில் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். வேலை வாய்ப்பு ரீதியான விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. என்றும் நிறை குடமாய் திகழக்கூடியவர்கள் கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள். எதிலும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். உங்களது வாழ்க்கையில நீங்கள் எந்த கல்வி தகுதியை பெற்றிருந்தாலும், எந்த பொருளாதார ரீதியான உயர்வை பெற்றிருந்தாலும், எவ்வளவு எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், நட்பு, தொடர்பு இருந்தாலும் அவைகளையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய உயரிய சிந்தனை உடையவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது கும்பராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலமான கிரக அமைப்பை காட்டுகின்றதா என்ற ஒரு வினா எழுந்தாலும், கிரக அமைப்புகளில் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனைகளைத்தான் கிரக ஆய்வுகள் கூறுகின்றன. அவ்வாறு இருக்கும் பொழுது கிரகங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நமக்கு உபதேசிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கும்பராசி சார்ந்த கும்ப லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விதத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அருமையான சிந்தனைகளை சிந்தித்து பட்டியலிடுங்கள். அந்த பட்டியலை உங்களது கண் முன்பாக எழுதி வைத்துக் கொள்வது, தினந்தோறும் அந்த பட்டியலை ஒரு முறை படிப்பது, இவைகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உதாரணமாக, தினந்தோறும் இறை வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை உடையவர்கள் இறை வழிபாட்டிற்காக நீங்கள் படிக்கக்கூடிய சோஸ்திரங்கள் சோஸ்திரங்கள் ரீதியான புத்தகங்களுடைய கடைசி பக்கத்தில் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு குறிப்பு எழுதி வைத்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தனை செய்து செயல்படுங்கள். உங்களது ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மே மாதம் முதல் சதுர்கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சதுர்கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்தானத்தில் பயணிக்கின்றார். குரு பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் பயணிக்கும் பொழுது உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் உங்களது ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். உங்களது ராசிக்கு தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதும் அட்டம ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த கிரக அமைப்புகள் அனுகூலமான சூழ்நிலைகளை கொடுக்குமா என்ற வினா எழுந்தாலும் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் எவ்வாறு சந்திக்க வேண்டும், நீங்கள் எவ்வாறு சமாளிக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் நிதானமாக இருக்க வேண்டும், இவைகளையெல்லாம் நீங்கள் சிந்திக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. இருந்தாலும் இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை எல்லாம் ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்குள்ளாக திட்டமிடுவது, தீர்மானிப்பது மாற்றங்களை கொடுக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களது ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சதுர்கேந்திர ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரும். நண்பர்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரும். ஆத்மார்த்தமான நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கும்ப ராசியை சார்ந்த கும்ப லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களையும் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள், மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் சிந்தித்தாலும் இளைஞர்கள் கடினமான உழைப்பை தியாகம் செய்ய வேண்டிய காலகட்டமாக அமைகின்றது. கடினமான உழைப்பு என்பது கோச்சார கிரகங்கள் பிரதிகூலமாக அமையக்கூடிய காலங்களில் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்களது உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை இறைவன் கொடுப்பார் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு உங்களது கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. கும்ப ராசி சார்ந்த இளைஞர்கள் உங்களது கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகளை செய்யும் பொழுது இந்த காலகட்டங்களில் இவ்வளவு கல்வி தகுதிகளை பெற்றிருந்தும், இவ்வளவு உழைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தும், இவ்வளவு திறமை இருந்தும் நமக்கு சரியான விகிதத்தில் பொருளாதார வளர்ச்சி கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஏக்கம் ஆழ் மனதில் இருந்தாலும் உங்களது கடமை உணர்வுக்கு இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக அருளை பொழிவார் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளோடு உங்களது கடமைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். உங்களது தொடர் முயற்சிகள், கடினமான உழைப்பு இவைகளுக்கெல்லாம் இறைவனது தனிப்பெரும் கருணை நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்ற ஒரு தன்னம்பிக்கை சிந்தனைகளை செயல்படுத்துங்கள். கடந்த காலத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த மந்தகாரகன் உங்களது ராசியை நோக்கி பயணிக்கும் பொழுது மனதில் பலவிதமான அழுத்தங்கள் தோன்றுகின்றது, பலவிதமான குழப்பங்கள் தோன்றுகின்றது. எந்த விதமான சூழ்நிலைகளையும் முடிவெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எந்தெந்த வேலைகளை எவ்வாறு செய்வது என்று நீங்கள் ஒரு திட்டம் இட்டாலும் ஆனால் உங்களது திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியவில்லையே என்ற ஏக்கம் ஒருபுறம், உங்களது ஆழ் மனதில் எழக்கூடிய பலவிதமான எண்ண அலைகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சில பக்த கொடிகள் பொருளாதார ரீதியான பலவிதமான தடைகளை தாண்டி வந்து கொண்டிருந்தாலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு உங்களது வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த மந்தகாரகன் உங்களது ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது சமசப்தம ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானுடைய பார்வை பதிகின்றது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி எந்த விதமான குடும்ப ரீதியான, அலுவலக ரீதியான, பொருளாதார ரீதியான விஷயங்களை பேசும் பொழுதும் ஒருவர் பேசும்போது மற்றொருவர் மௌனமாக செவி கொடுத்து அந்த தகவல்களை கேட்க வேண்டும் என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டங்கள்ல இந்த நவீன உலகத்துல பலவிதமான நடைமுறை சிக்கல்களை பக்தர்கள் சந்தித்து வருகிறார்கள். நீங்க குடும்ப ரீதியான ஒரு தகவலை முக்கியமா பேச வேண்டிய சூழ்நிலையில நீங்க பேசும் பொழுது எதிரில் இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ கையில செல்போனை வச்சுட்டு அவங்க பாட்டுல செல்போனை ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஊ சொல்லு ஊ சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்துல எதிரில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பேசும் பொழுது அவர்களுக்கு அப்படியே எவ்வளவு கோபம் வரும் தெரியுமா? எவ்வளவு பெரிய விஷயத்தை பேசிட்டு இருக்கேன், எவ்வளவு முக்கியமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டில் வந்து செல்போனை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கா, அப் செல்போன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டென்ஷன், ஒரு கோபம் வர்றது. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்க வீட்டில் மட்டும் நடக்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு தொண்ணூறு சதவிகிதம் குடும்பங்கள்ல, தொண்ணூறு சதவிகிதம் நண்பர்கள் மத்தியில, தொண்ணூறு சதவிகிதம் அலுவலகங்கள்ல இது நடக்குது. இத இந்த பிரச்சனைய தீர்வு காண்றதுக்கு என்ன ஒரு நல்ல வழி அப்படின்னா, நீங்க வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பேசுறீங்க, எதிரில் இருக்கக்கூடிய நண்பரோ அல்லது வாழ்க்கை துணையோ குடும்ப உறுப்பினர்களோ நீங்க பேசும்போது அவங்க பாட்டில் இந்த செல்போனை ஆப்ரேட் பண்ணாங்கன்னா நீங்க ரொம்ப ஈஸியா ஒரு வழி சொல்லி கொடுக்குறேன். Very simple. நீங்க பேசக்கூடிய வார்த்தையை அப்படியே சைலண்ட் ஆக்கிடுங்க. நீங்க உங்கள்கிட்ட போய் நீங்க ஏன் செல்லை ஆப்ரேட் பண்றேன்னு கேட்காதீங்க, அப்படியே சைலண்டா இருங்க. அதுக்கப்புறம் என்ன பாடி பாட சொல்லிட்டு திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட, நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசுறேன், என்னை விட நீ முக்கியமான விஷயத்த செல்போன்ல பார்க்குற போல இருக்கு, நீ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு செல்போனை கீழே வச்சதுக்கு அப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு தவறுகளை வந்து திருத்த வேண்டிய கட்டாயம் சமுதாயத்துல ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. நீங்க கோவப்பட்டோ டென்ஷன் ஆகியோ சத்தம் போட்டோ பிரயோஜனம் கிடையாது. நிச்சயமா உங்களுக்கு ஏழாவது ஸ்தானத்துல சனி பகவான் பார்வை விழறது. உங்க ராசியில மந்தகாரகன் சஞ்சரிக்கிறார். கும்ப ராசியை சார்ந்த கும்ப லக்னத்தை சார்ந்த பக்தர்கள் நிச்சயமாக நண்பர்கள் மூலமாகவோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை மூலமாகவோ கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் உங்களது தொழில் ரீதியான கூட்டாளி மூலமாகவோ நிச்சயமா இந்த சூழ்நிலைகளை நீங்க ஃபேஸ் பண்ணுவேள். இந்த சமயத்துல கோப தாபங்களை காட்டாமல் மிகவும் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். இதை இம்ப்ளிமெண்ட் செய்ய முடியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். நீங்க காலம்பரை ஏந்தோன்னையே இந்தந்த சூழ்நிலைகள்லாம் வரும்பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க தீர்மானித்தீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க முடியும். வாக்கு ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அட்டம ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். விட்னஸ் சிக்னேச்சர் போட வேண்டாம். ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிள் ஜாப்.
ஒரு பேங்க்ல கேஷியராக இருக்கேள், ஒரு ரெஸ்பான்சிபிள் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பிஸ்னஸில் ஒரு கீ மேனாக இருக்கீங்க, ஒரு பல்க் கேஷை வந்து பேங்க்குக்கு டெபாசிட் பண்ணணும். இந்த சமயத்துலலாம் ரொம்ப காஷியஸாக விநாயகப் பெருமானை வேண்டிண்டு உங்கள் கான்சன்ட்ரேஷன் அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் எதுலேயும் செலுத்தாதீர்கள். அந்த வேலையை முழுமையாக நிறைவு செய்து முழுமையாக அந்த விலை உயர்ந்த பொருளை ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபோன் அட்டன் பண்ணுறது, கான்சன்ட்ரேஷன் எது வேணால் நம்ம பேசுறது, இதெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டு நீங்கள் ஒரு குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு இந்த ஆண்டில் ஒவ்வொரு தினத்தையும் செயல்படுத்தும் பொழுது உங்களது குலதெய்வத்தினுடைய தனிப்பெரும் கருணை நிச்சயமாக இந்த ஆண்டை உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைத்து கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.